குடும்ப தலைவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என நடிகர் ரஜினிகாந்திற்கு வாழ்த்து தெரிவித்து கோவை நகர் முழுவதும் சுவரொட்டிகள் வண்ண வண்ணமாய் மின்னுகின்றன. டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி நடிகர் ரஜினிகாந்தின் பிறந்த நாள். ரஜினிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் முகமாக கோவை மாவட்டத்தில் உள்ள ரஜினி ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பலரும் அவரவர் பகுதிகளில் ரஜினிகாந்த்க்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளனர். ஒவ்வொரு சுவரொட்டியிலும் வெவ்வேறு ரஜினி படம் இடம்பெற்று இருந்தாலும், அனைத்திலுமே குடும்ப தலைவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்ற வாசகமே இடம்பெற்றுள்ளன. சமீபத்தில் அரசியல் கட்சி தொடங்கிய நடிகர் விஜய், இரண்டாயிரத்து இருபத்தாறாம் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிப்பது குறித்து சுவரொட்டிகள் கோவை மாநகரில் ஒட்டப்பட்டிருந்தன. பல ஆண்டுகளாக ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில், இந்த ஆண்டின் பிறந்தநாள் சுவரொட்டியில் குடும்ப தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்ற வாசகத்தின் மூலம் ரஜினிகாந்த் அரசியலுக்கு முழுக்கு போட்டுவிட்டார் என்பதையே வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது.